செய்யலாமே, அதெல்லாம் செய்யலாம். சிவவாக்கியர் என்ற மகான் டெய்லி கூட பின்னி கொண்டு போய் விற்று விட்டு தான் சாப்பிட்டு வந்திருக்காரு, தவம் பண்ணியிருக்காரு. அதுக்கு இதுக்கும் ஒன்றும் இல்லை. உண்மையை உணர்ந்தவர்கள் நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு விஷயம் நமக்கு தீர்க்கமாக தெரியும், இது எல்லாம் கடவுள் இல்லை. இப்போ நாம் உட்காந்துருக்குறோம், நம்மளை ஒரு விஷயம் தொந்தரவு பண்ணுது, உட்காந்துருக்குறோம், பக்கத்தில் ஒருத்தவங்க உணவு சமைக்கிறாங்க, பசிக்குது, கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு நீ அமைதியாக இருக்கலாம், அதில் ஒன்றும் தவறே இல்லை. ஆ உனக்கு நேரம் கெட்ட நேரத்தெல்லாம் பசிக்கும் அப்படின்னு அதை என்ன பண்ணக்கூடாது? உண்மையான பசியை தெரிஞ்சுக்காம திட்டக்கூடாது. சாப்பிட்ட பிறகும் ஒருத்தங்க பணியாரம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா மூக்கை திட்டிக்கிட்டு தெரியக்கூடாது. இதுதான் தவறு. அப்போது நாம் உண்மை உணர்ந்தவர்கள் நல்லா தெரிஞ்சுங்க. அதுலேயும் இந்த சமாதி நிலை பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க? வாணிபம் செய்யணும் செய்யலாம், சும்மா இருப்பினும் இருக்கலாம், மாதவம் செய்யணும் செய்யலாம்ங்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அதற்கு இப்படி இருக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. ஒரு உண்மை புரிஞ்சு போச்சு. என்ன புரிஞ்சு போச்சு? இந்த உலகம் பொய் அப்படின்னு ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணுவான்? அடவே இதுக்கு மேலே இது சும்மா லோல் போட்டு சம்பாரிச்சு அடித்து பிடிச்சிக்கின்னு மண்டை உடச்சிக்கிற வேலைலாம் எனக்கு வேணாம் அப்படின்னு விட்டுட்டு சும்மா ஒரு சின்ன வேலைக்கு போகலாம், வயிற்றுக்கு சாப்பிட்லாம், பத்து ரூபா சம்பாதிக்கலாம், வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு நீ மட்டும் அமைதியாக உட்காந்துக்கலாம். இது ஒரு வழி. வாணிபம். என்னது வாணிபம்? சும்மா இருக்கலாம். இனி சம்பாரிச்சு கொடுத்து சம் அதை பண்ணி இதை பண்ணி என்ன செய்ய போகிறோம்? இறைவன் உண்மை, உலகம் பொய். இந்த பொய்யான உலகத்தில் எந்த விதமான செயல்பாடும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்ன பண்ணலாம்? போய் எங்கே வேணா உட்காந்துக்கலாம். நீ ஒருத்தன் கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா உலகம் இருட்டாயிடுமா? ஆக போறது இல்லை. நீ வேலை செய்யலைங்கிறதுனால எந்த வேலையும் நடக்காம இருக்க போதா? இல்லை. நீ சாப்பிடலங்கிறதுனால விளையிற பொருளை வீணா போயிட போதா? இல்லை. எது வீணாக போகுதுன்னு யோசிச்சுப்பார். நீ இல்லைன்னா உன் வீடே என்ன சொல்லுவோன்னா, எத்தனை நாள் மிஞ்சி போனா? ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணாவது மாசத்துலேருந்து ஆளை காணும். பத்திரிகையில் என்ன பண்ணுவாங்க? விளம்பரம் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். காணாமற் போனவன் அறிவிப்பு அப்படின்னு. ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாராம், என் நாய் காணா போச்சுன்னு. என் வீட்டு நாய் காணா போச்சு. அதற்கு அவரு என்ன சொன்னார்? பத்திரிகையில் விளம்பரம் கொடுங்கன்னாரு.
அதுக்கு நாய்க்காரர் என்ன சொன்னார், என் நாய்க்கு படிக்க தெரியாதுன்னாராம். அது மாதிரி நீங்கள் தொலைஞ்சு போனீங்கன்னா அவ்வளோதான், காணாமல் போனவர் பற்றி அறிவிப்பில் வருவீங்க, அவ்வளோதான். news பேப்பரில் ஒரு பக்கமாக இருப்பீங்க இல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அது போல் அது தெரிஞ்சும் சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறதுனா என்ன? எந்த விதமான கர்ம காரியங்களையும் ஈடுபடாமல் பசிச்சா சாப்பிட்றது, அமைதியாக எங்கேயா உட்காந்துருக்கிறது, எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருக்கலாம். இது பெரிய தவம், இது ஒரு பெரிய நிலைப்பாடு. அப்படிலாம் இருக்க முடியுமான்னு பாரு, யோசிச்சு பாருங்க. முடியுதா? சிந்திக்கவே பயமா இருக்குல்ல? இல்லை பயங்கரமா இருக்குமே. இது ரெண்டும் இல்லைன்னா பெரியவங்க என்ன சொல்றாங்க? தவம், இறைவனை நோக்கி தவம் செய்யலாம். விஷ்ணுவை நோக்கி, சிவனை நோக்கி, முருகனை நோக்கி, அம்பாளை நோக்கி பெரியவர்கள் சொன்ன மா தவம். என்னது? மாதவம். சரிங்களா? தவம் செய்யலாம். ஏன்னா நீ தான் உண்மையை உணர்ந்துட்டிய. அதனால இந்த உலகம் பொய்ன்ற உண்மையை உணர்ந்தவர்கள், இறைவனால் தான் எல்லாம் நடக்குது. இப்ப நாம உட்காந்துருக்குறோம், ஃபேன் சுத்துது, ஃபேன் நம்மகிட்ட நம்ம சொல்லியா சுத்துது? யார் சொல்லி சுத்துது? உள்ள இயக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு. ஆமா, மின்சாரம் இருக்கு, அது இருக்க வரைக்கும் சுத்தும். அவர் போயிட்டாருன்னா நீ கலெக்டரே ஆனாலும் சொன்னா சுத்துமா? சுத்தாது. ஏன்? அவருக்கு தேவை மின்சாரம், அது இருந்தால் அது சுத்தும். அது போல நமக்கு ஒரு உண்மை புரியுது, உள்ள பரம்பொருள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் நடக்கும். கிளம்பிட்டாருன்னா அவ்வளோதான், உன் உலகத்தை இழுத்து லாக் பண்ணிடுவாங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஐயா இவர் ரொம்ப நல்லவர், கொஞ்ச நாள் இவரை விட்டுட்டு போங்கன்னாலும் எனக்கு தெரியும் உன் வேலையை பாரும்பாரு. அதான் நடக்கும். அப்போ அதை தான் சொல்றாங்க, சத்தியத்தின் உண்மையை புரிந்து கொண்டவர்கள். இறைவன் இப்படி, அவன் படைப்பு இப்படி, நமக்கு இங்க என்ன வேலை அப்படின்னா வேத வாக்கியம்னு ஒன்று இருக்கு. என்ன வாக்கியம் சொல்லுங்க? இந்த வேத வாக்கியம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பெரிய வாக்கியம் ஒண்ண நாம புரிஞ்சுக்கணும் அப்படிங்குது. என்ன அப்படின்னா, ஆத்மாவிற்கு எந்தவித செய்தியும் இல்லை. என்ன இல்லை? ஆமா, கண்ணுக்கு என்ன செய்தி? உலகத்தை பார்க்க வேண்டும். காதுக்கு என்ன செய்தி? கேட்க வேண்டும். வாய்க்கு என்ன செய்தி? ருசிக்க வேண்டும், பேச வேண்டும். இது போல இருக்கு இல்லையா? ஆனா ஆத்மாவுக்கு என்ன இல்லையா? எந்த செய்தியும் இல்லைன்னு எவனாவது ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான்னா, ஆத்மான்னு ஒன்று இருந்தது, அனித்திய விஷயத்தையும் ஒன்று இருந்தது. இது ரெண்டையும் ஆண்டவர் என்ன பண்றாரு? ஜாயின் பண்ணி விட்டாரு. இப்போ ரெண்டும் லோல் பட்டுன்னு இருக்கு.
ஆனா தான் அறிவே வடிவானவன் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவனுக்கு என்ன செய்தி இருக்குன்னு கேட்கிறாரு. அவன் இந்த உலகத்தை யார் நடத்துறா? கடவுள் நடத்துறாரு. எதில் நடத்துறாரு? அவருடைய அருள் வல்லபத்தில் நடத்துறாரு. இந்த உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு என்ன வேலைன்னு கேட்குறாங்க. அவர் கொஞ்ச நேரம் தூக்க முடியல தம்பி, நீ வச்சிருன்னு கொடுக்கவா போறாரு உங்ககிட்ட? இல்ல தம்பி, நான் இந்த பக்கம் சுத்தி விட்டேன், பூமி இவ்வளவு நாள் சுத்தி இருந்தது, நீ கொஞ்சம் நிறுத்தி இந்த பக்கம் சுத்தி விடன்னு சொல்ல போறாரா? எதுவும் கிடையாது. ஆத்மா அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. ஆத்மா வேறு, அறிவு வேறு தான். அதை நீங்க புரிஞ்சுக்கிற விதம் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா தான் புரியும். ஏன் புரியலன்னா, ஆத்ம அறிவு ஜீவ அறிவுன்னு தனித்தனியாவே பிரிக்கப்படுது. ஆனால் அறிவு ஒரு தனித்துவமான சுயஞ்சோதி பிரகாசம், தனித்துவமான சுயஞ்சோதி பிரகாசம். ஆத்மாவை கிறிஸ்துவத்துல ஒரு அற்புதமான வாக்கியம் இருக்கு. யாருக்கு அஞ்ச வேண்டும் அப்படின்னா, உடலை விட்டு உயிரை பிரிப்பவனுக்கு அஞ்சாதே. உடலை விட்டு உயிரை பிரிக்கிறான்ல, அவனுக்கு அஞ்சாதே. ஆனால் ஆத்மாவை அக்கினியிலே இட்டு கொளுத்துபவனுக்கு அஞ்சு அப்படிங்கிறாங்க. அது யாரப்ப? உடம்பை விட்டு உயிரை பிரிக்கணும்னா நான் போதும் இல்ல, கட்டை எடுத்து நடுமடியில் டமால்னு போட்டா பிரிஞ்சிடும் உடம்பை விட்டு. ஆனா ஆத்மாவை தீயிலிட்டு பொசுக்கக்கூடிய வல்லவம் யாருக்கு இருக்கான்? இறைவனுக்கு இருக்கான். இறைவனுக்கு இருக்கு. அதனால அவனை கண்டு அஞ்சு அப்படின்னு இயேசுநாதர் சொல்றாரு. அப்ப நம்ம வேதம் ஒரு இடத்துல என்ன சொல்லுது? ஆத்மாவிற்கு எந்தவித செய்தியும் இல்லை, ஜீவனுக்கு எந்தவித செய்தியும் இல்லையா? ஏன் இல்லை? இது அறியாமையால் உழல்கின்றது. எதனால? அறியாமையால் உழல்கின்றது. இந்த உலகத்துல உங்களுக்கு ஒரு வேலை சொல்லுங்க, இது என் வேலைங்க, நான் இருந்தாதான் நடக்கும் அப்படின்னு ஒரு வேலை சொல்லுங்க. யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். நான் இருந்தால்தான் இந்த வேலை நடக்கும் அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். எந்த வேலை? நீங்க இருந்தா மழை பெய்யுமா? இல்ல. அப்புறம் ஒரே இடம் போதும், உங்களை தூங்க வச்சுட்டு எவ்வளோ காரியம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒண்ணே சாட்சி, நீங்க இல்லாம இந்த உலகம் இயங்குறதுக்கு. உண்மைதானே? அப்ப நீங்க நான் இருந்தாதான் இது நடக்கும்னா எது? இதெல்லாம் நம்மளுடைய என்னது அற்ப வாழ்க்கையினுடைய அறியாமைன்னு பேரு. நீங்க இல்லாம இங்க என்ன நடக்குது, நீங்க இருந்து என்ன நடக்குது?
யோசிச்சு பாருங்க. நீங்க இருந்து எல்லாம் நடக்குது, நீங்க இல்லாமலும் எல்லாம் நடக்குது இல்லையா? அப்ப நமக்கு என்ன செய்தி? ஆத்மாவுக்கு என்ன செய்தி? ஒரு செய்தியும் கிடையாது. நீ சும்மா இருந்தா முக்திக்கு போயிடுவ, முடிஞ்சு போச்சு. எங்க போயிடுவ? ஆமா, உன்னை யார் அங்கேயிருந்து அனுப்பிச்சு விட்டாரோ அவர்கிட்டே நீ போயிடுவ. அதுக்கு தான் சும்மா இருக்க சொல்றாங்க பெரியவங்க. சும்மா இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? உண்மையை புரிந்து கொண்டு சத்தியத்தின் பாதையில் பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்காமல் நம்மை நாம் திருத்தி கொண்டு நம்மால் பிற உயிர்களுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் நீ இருந்தினாலே நீ எந்த நிலைக்கு போயிடுவ? தானா முக்திக்கு போயிடுவ. ஆனா நாம என்ன பண்றோம்? அங்க வச்சது இங்க இருக்கா, இங்க வச்சது அங்க இருக்கா, இது காணாம போச்சே என்னாச்சு, நாளைக்கு சோறு யார் போடுவா, இப்படியா குழப்பம் அடைஞ்சிக்கினே இருக்கிறோம். அதனால ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? சரி, உனக்கா என்னைக்கு பிரச்சனை எல்லாம் தீருதுன்னு தோணுதோ அன்னைக்கு வா அப்படின்னு உங்களை என்ன பண்றாரு? அவருக்கு ஆயுள் இருக்கா? அவருக்கு கிடையாது. நமக்கு ஆயுள் உண்டு. அவருக்கு காலம் இருக்கா? இல்லை. நமக்கு காலம் இருக்கு இல்லை. அவருக்கு மாயா தேகம் இருக்கா? இல்லை. நமக்கு ஆமா. இன்பமும் துன்பமும் உள்ளானே அல்லானே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அவர் சந்தோஷப்படணும்னாலும் சந்தோஷப்பட்டுக்குவாரு, சுகதுக்கம் இல்லாம எட்டையும் போயிடுவாரு. நம்மளால முடியுதா? நம்ம மண்டையை உடச்சுக்கிறோம். சுத்தியில ஒண்ணுதான் இல்லை, மற்ற எல்லா பிரச்சனையும் போட்டு நாமளே அடிச்சுக்கிறது. ஆணி உள்ள இறங்கினாலும் கடவுள், கதவு ஒழுங்கா சாத்தலனாலும் கடவுள். இறைவா சில நேரத்தில் பூட்ட மாட்டேங்குது சொல்றோமா இல்லை? அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் குழப்பம், மனோ குழப்பம்னு பேர். இதெல்லாம் தெளியணும்னா புரிதலுக்கு வரணும்.